ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் சூர்ணம் வச்சு. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த மாதிரி கொலகட்டை செய்ய முடியும். நான் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் இடையில. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த மாதிரி நமக்கு கொலக்கட்டை வந்து நல்லா கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், கடையில் வாங்கினதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் திருவுன தேங்காய் எடுத்துக்கலாம். எந்த அளவில் அரிசி மாவு எடுத்தேனோ அதே அளவில் தான் நான் வந்து திருவுன தேங்காயையும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு நம்ம அரிசி மாவு ஒரு கப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்தால் மாவு வந்து கருகி போயிடும், நமக்கு கொலக்கட்டை வந்து வெள்ளையாக கிடைக்காது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம் கை விடாமல். நமக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும் போது தான் நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பிசு பிசுப்பு இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்கும். 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்தால் போதும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு கொழுக்கட்டைங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதுமானது. அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மாவை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து கட்டிகளே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்து சேர்த்துக்கலாம். மைதா மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு 10 மணி நேரம் ஆனாலும் அந்த கொலக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ இது கூட தண்ணியோடு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி பாருங்கள் இந்த அளவுக்கு கொதிக்குது. இந்த அளவில் இப்போ எடுத்து நம்ம அரிசி மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணியை ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ கை வைக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். இது ஆறட்டும். நம்ம மூடி போட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான சூர்ணத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது கூட 2 ஏலக்காயும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் போதும். ஏலக்காய் சேர்க்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நான் இன்னொரு கடாயில் 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு துருவின தேங்காவையும் 1 கப் சேர்த்துக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காயில் உள்ள ஈரப்பதெல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த டைமில் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய்க்கு 1/2 கப் சர்க்கரை வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகப்படுத்திக்கலாம் சர்க்கரையை. இப்போ நல்லா சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம பொட்டுக்கடலை பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு சுட்டுலேயே அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு சூரணம். ஸோ இப்போ வந்து நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயோ அல்லது நெய்யோ தேய்ச்சிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும்.
இப்போ அதுலேருந்து ஒரு சின்னதாக உருண்டை எடுத்துகிட்டு நம்ம கையிலே இந்த மாதிரி அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கலாம். இப்போ சூர்ணத்தை வச்சு நம்ம ரெண்டாக மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே லைட் லைட்டாக அழுத்தி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கையில் செய்கிறத பார்த்தாச்சு. இப்போ வந்து அந்த பாக்ஸில் வந்து எப்படி கொலக்கட்டை பாக்ஸ் மாதிரி அதில் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அதே மாதிரி செஞ்சுட்டு இப்போ இதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா போதும், நமக்கு இந்த ஷேப்பில் நல்லா அழகாக வந்துடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்தாச்சு. நான் வந்து நூல் புட்டு பாத்திரத்தில் தான் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் தான் வச்சு, இட்லி பாத்திரம் குக்கரில் தான் வச்சுக்கிறேன். குக்கரில் கூட வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி குக்கரில் வந்து வச்சுருக்கேன். 10 நிமிஷம் வச்சா போதும், வெந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து வச்சு பாருங்கள். நல்லா சுவையான டேஸ்ட்டான கொலக்கட்டை ரெடி. நல்லா சாஃப்டாக இருக்கும். 10 மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. Okay friends, thank you.